ஈவினிங் டைம்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸிட் போலிங்ல அறுபத்தொரு சதவீதமாக தான் இன்னைக்கு டேட்டா இன்டர்நெட்ல டேட்டா வச்சிருந்தாங்க. திடீர்னு ராத்திரி போலிங் முடிஞ்சதுக்கு பின்பாக அறுபத்தஞ்சு சதவீதமாக ஆக்கப்படுகிறது. எங்க எல்லா இடத்துலையும் சதி, எல்லா இடத்துலையும் முறைகேடு. சந்தோஷ் ஓஜா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா நேரடியா டெல்லியில வந்து வாக்களிக்கிறாரு. வாக்களிச்சுட்டு பீகாரில் வந்து வாக்களிக்கிறார். நரேந்திர குமார், சஞ்சய் ஜா, ப்ரொஃபசர் ராகேஷ் சின்ஹா, பிரதம மந்திரியுடைய போட்டோவை வச்சிருக்கார். சந்தன் ராஜ். சரி, டெல்லியில தான் வாக்களிச்சாங்க பரவாயில்ல, மகாராஷ்டிரால இருந்து ஒரு பொண்ணு வந்து வாக்களிச்சிருக்குது. இந்த லட்சணத்துல தான் தமிழ்நாடுல எஸ்ஐஆர் இன்றைக்கு நடைபெறுகிறது. ஒரு ஓட்டுல கவர்மெண்டே கலந்த வரலாறுலாம் நம்மளுக்கு இல்ல. இத்தனை போலி ஓட்டுகள் போட்டிருக்கிறாங்களே சார்.
இப்ப இடம் மாறுதல் வந்திருப்பாங்க. அப்படி ஓட்டு மாறுதல்ங்கிறது சாதாரணம் தானே, அதை எப்படி நீங்க கள்ள ஓட்ட?
அப்ப ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு கிடையாது, ரெண்டு ஓட்டா? அதான் பாஜக மாடல். பாஜக மாடல்னா ரெண்டு ஓட்டு, அங்க ஒரு குத்து, இங்க ஒரு குத்து. இது என்னங்க இது?
காங்கிரஸ் பூத் ஏஜென்ட்டுகள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? இது போன்ற குற்றச்சாட்டுகளை மட்டும்தான் சொல்லுவாங்களா?
இங்க நீங்க
பூத்துல வேலையே பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்த கேள்விக்கு அருமையான கேள்வி. பூத் லெவல் ஏஜென்டோடைய வேலை என்ன சார்?
இப்ப பிரேசில் மாடல் அழகிக்கு ஓட்டு இருக்குன்னா அந்த நம்ம வந்து பூத்துல இருக்கிற காங்கிரஸ் தெரியாதா பிரேசில் மாடல் அழகி இங்க எப்படி ஓட்டு இருக்கும்னு சொல்லி அதை அப்பவே தடுத்து நிறுத்திருக்கலாம்ல.
ஆமா, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, பிரேசில் மாடலை எங்க இருந்து கொண்டு வந்தீங்க?
இது போன்ற மீடியாக்கள் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
பிரேசில் மாடல்னே இங்க ராகுல் காந்தி தலைவர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தானே இன்னைக்கு மக்களுக்கு தெரியுது. என்னங்க இது கூத்தா இருக்கு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் எஸ் ஆர் எஸ் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகாரில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அறுபத்தி நாலு சதவீதம் வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. இதில் கடந்த தேர்தலில் ஐம்பத்தி எட்டு தான், இப்போ கூடி இருக்கிறதுனால ஆளும் கட்சிக்கு எதிரான மனநிலைன்னு சொல்லி இந்தியா கூட்டணி சார்பில் சொல்கிறாங்க. இல்லை, இந்த அதிசயம் வந்து ஆளும் கட்சிக்கு ஆதரவாகும்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறாரு. இதில் குறிப்பாக டெல்லியிலும் ஓட்டு பீகாரிலும் ஓட்டு, ரெண்டு பக்கம் பாஜக தலைவர்கள் ஓட்டு போட்டு ஏமாத்துறாங்கன்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது ராகுல் காந்தி தலைவர் ஒவ்வொரு இடத்துலையுமே எதிர்கட்சி தலைவரான பின்பாக வைக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுமே ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது. ஒரு திடுக்கிடும் தகவல் என்னவென்றால், டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக உறுப்பினர்கள் எல்லாம் டெல்லியில பாஜகவுடைய ஆட்சியை கொண்டு வந்து வைத்த பின்பு நேரடியாக பீகாரில் வந்து வாக்களித்திருக்கிறார்கள். பீகாரிலும் பாஜக வருவதற்காக பாஜக உறுப்பினர்களே, டெல்லியுடைய பாஜக உறுப்பினர்கள் எல்லாம் நேரடியாக வந்து பீகாரில் வாக்களித்திருக்கிறார்கள். இங்க பாருங்க, சந்தோஷ் ஓஜா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா நேரடியாக டெல்லியில் வந்து வாக்களிக்கிறாரு. வாக்களிச்சுட்டு பீகாரில் வந்து வாக்களிக்கிறார். பீகார் சந்தோஷ் ஓஜா. ரெண்டாவது நரேந்திரகுமார். நரேந்திரகுமார் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நேரடியாக டெல்லியில் வாக்களிக்கிறார். வாக்களித்து விட்டு பீகாரிலும் வாக்களிக்கிறார். இவர் ஒரு பாஜக உறுப்பினர். சஞ்சய் ஜா இவர் என்ன பண்றாரு, நேரடியாக டெல்லியில வாக்களிக்கிறாரு. அங்கிருந்து நேரடியாக வந்து பீகாரிலும் வாக்களிக்கிறார், பாஜகவின் உறுப்பினர்.
ப்ரொஃபசர் ராகேஷ் சின்ஹா இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா நேரடியாக டெல்லியில வாக்களிக்கிறார். வாக்களித்து விட்டு பீகாரில் வாக்களிக்கிறார், பாஜகவின் உறுப்பினர். அடுத்து பாருங்க, ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் பாருங்க. நேரடியா பிரதம மந்திரியுடைய போட்டோவை வச்சிருக்கார் சந்தன் ராஜ். அவர் என்ன பண்றாருன்னா நேரடியாக டெல்லியில வாக்களிக்கிறாரு. வாக்களித்து விட்டு நேரடியாக வந்து பீகாரிலும் வாக்களிக்கிறார் பாஜகவிற்கு ஆதரவாக. சரி, டெல்லியில தான் வாக்களிச்சாங்க பரவாயில்ல, மகாராஷ்டிரால இருந்து ஒரு பொண்ணு வந்து வாக்களிச்சிருக்குது. மகாராஷ்டிராவில் வாக்களித்து விட்டு நேரடியாக பீகாரில் வந்து வாக்களித்திருக்கிறார்கள். அடுத்து பிரபாத் குமார். பிரபாத் குமார் என்றவர் பாஜக உறுப்பினர். அவர் நேரடியாக உத்தரகாண்டில் வாக்களிக்கிறார். உத்தரகாண்டில் வாக்களித்து விட்டு இங்கே வந்து பீகாரில் வாக்களிக்கிறார். இவரும் ஒரு பாஜக உறுப்பினர். இவர் பாருங்க, இவருடைய எபிக் ஐடி, அதாவது உங்களுக்கு தெரியும் பீகார் எஸ்ஐஆர் நடைபெற்றது, தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல், அதில் இருக்கக்கூடிய டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்மளுடைய சீஃப் எலக்டோரல் கமிஷனர் சொன்னார். சொன்னதற்கு பின்பாக இன்றைக்கும் இவருடைய எலக்ட்ரல் போட்டோ ஐடென்டி கார்டில் உத்தரகாண்டிலையும் ஐடென்டி கார்டு இருக்கிறது, இன்றைக்கு பீகாரிலும் இருக்கிறது. இந்த லட்சணத்துல தான் தமிழ்நாடுல எஸ்ஐஆர் இன்றைக்கு நடைபெறுகிறது. அப்படி பீகாருடைய தேர்தல் என்பது முழுக்க முழுக்க முறைகேடாக நடைபெற்றிருக்கிறது. எங்களுடைய தலைவருடைய குற்றச்சாட்டு அடிப்படை ஆதாரத்துடன் இருக்கிறது. பீகார் எஸ்ஐஆருக்கு முன்பாக ரெண்டு நாளைக்கு அதற்கு முதல் நாள் முன்பாக எங்கள் தலைவர் நேரடியாக பிரஸ் மீட் வச்சாங்க. ஹரியானால ஆட்சி கவிழ்த்து விட்டது பாஜக அரசு, ஆட்சி திருடி இருக்கிறது பாஜக அரசு என்ற பல்வேறு ஆதாரங்களோட எட்டு ஓட்டுக்கு ஒரு கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்க. பன்னெண்டு சதவீதமான வாக்குகளை திருடி இருக்கிறது பாஜக என்ற ஆதாரத்தை காட்டினார். ஆனால் அதற்கு இன்றைக்கு வரைக்கும், இந்த நேரம் வரைக்கும் பீகார் எஸ்ஐஆருக்கு பின்பாக கூட, பீகாருடைய தேர்தலுக்கு பின்பாக கூட இந்த நேரம் வரைக்கும் பாஜகவும் சரி தேர்தல் ஆணையமும் சரி பதிலளிக்கவில்லை. இப்ப ஒவ்வொரு நேர காலகட்டங்களையும் ஒரு விஷயத்தை பாருங்க, எல்லா இடத்துலையுமே அது எப்படிங்க பாஜக உறுப்பினர்கள் டெல்லியில வாக்களிச்சுட்டு பீகார்ல வாக்களிக்க முடியும்?
ஓட்டை மாத்திருப்பாங்க. கடந்த எம்பி தேர்தலில் வாக்களிச்சிருப்பாங்க, இப்போ இடம் மாறுதல் வந்திருப்பாங்க. அப்படி ஓட்டு மாறுதலுங்கிறது சாதாரணம் தானே. அதை எப்படி நீங்க கள்ள ஓட்டை?
அப்ப ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு கிடையாது, ரெண்டு ஓட்டா? அதான் பாஜக மாடல். பாஜக மாடல்னா ரெண்டு ஓட்டு, அங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்து. இது என்னங்க இது? அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு மாநிலத்துல வாக்களிச்சுட்டா இன்னொரு மாநிலத்துல வாக்களிக்க கூடாதுங்க. அதுதான் அடிப்படை அரசியலமைப்பு சட்டம். ஜனநாயக வாக்குரிமை என்பது சட்டமன்ற தேர்தலில் ஒருவர் ஒருவர் தான் வாக்கு, ஒரு வாக்கு ஒரு மனிதருக்கு ஒருவர் தான் வாக்கு. இதுதானங்க அடிப்படை உரிமை.
அதான் பாஜக எம்பி தான் சொல்றாரு, கடந்த நாடாளுமன்ற எம்பி தேர்தலில் நான் ஓட்டு போட்டேன், இது சட்டமன்ற தேர்தல்னா என்னுடைய வாக்கை மாத்திட்டேன் அப்படிங்கிறாரு.
இப்ப அதுதான் சொன்னேன் நான், இதுக்கு முன்பாக கூட நாங்க பேசணும். பீகார்ல இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை ஃபார்ம் எயிட்டை கொடுத்து தமிழ்நாடுல வாக்களிப்பதற்கான முகாந்திர திட்டத்தை திட்டம் தீட்டி சட்டத்தை போடுகிறது பாஜக என்று பல்வேறு இடத்துல நான் கூறி வந்தேன். அதைத்தான் இன்றைக்கு செய்து வருகிறது பாஜக. இதை தாண்டி புலம்பெயர்ந்த பீகாரிகளுக்கு எதிராக வெறுப்புணர்ச்சியை இந்திய நாட்டு பிரதமர் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளை எதிராக காட்டுவதன் மூலியமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கான அடிப்படை வாக்கு வங்கிகளை அதிகம் பெறுவதற்கான பிரச்சாரத்தை, தமிழ்நாட்டுக்கான பிரச்சாரத்தை பீகார் சட்டமன்ற தேர்தலே துவங்கிட்டார் இந்திய நாட்டு பிரதமர். அப்போ ஒவ்வொரு இடங்களையுமே அவர்களுடைய சட்டத்தை எவ்வாறு கையாள்வது என்ற ஒரு வெளிப்படை தன்மையற்று அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்க. நீங்க பாஜகவுடைய யுக்தி அப்படின்னா, ஒரு திருட திருட போறீங்கன்னா அதுக்கு சட்டத்தை மாற்றி வச்சிருவாங்க. இப்ப இவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டு நடைபெறுகிறது. இத்தனை ஆண்டு காலமாக நீங்க என்ன சொன்னீங்க? தேர்தல் கமிஷனர் சொல்றாரு, எக்காரணத்தை கொண்டும் ஒரு வாக்காளர் கூட நீக்கப்படக்கூடாது. வீடு இல்லாதவர்களுக்கு ஹவுஸ் நம்பர் ஜீரோன்னு இருக்கு, அவர்களுக்கு எதற்காக நீங்க வந்து வாக்காளர் கொடுத்தீங்கன்னு கேட்டதுக்கு இந்திய நாட்டு தேர்தல் கமிஷனர் என்ன சொன்னாரு? ஒவ்வொரு மக்களுக்கும் அடிப்படை வாக்குரிமையை நாங்கள் நிலைநாட்டுகிறோம், ரோட்டில் படுத்திருக்கவங்களுக்கு கூட வாக்குரிமை கொடுக்குறோன்டாரு. உங்களுடைய உண்மையான எண்ணம் அதுவே ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? மூன்று லட்சம் பேருக்கு மேலே இங்கே வந்து வாக்களிக்க முடியாமல் திணறிட்டு இருக்கிறாங்க, அறுபத்தெட்டு லட்சம் பேரை நீக்கி இருக்கிறீங்க, இவர்கள் எல்லாம் எதற்காக நிற்கிறீங்க? எப்படி எஸ்ஐஆருக்கு பின்பாக இத்தனை பாஜக உறுப்பினர்கள் மட்டும் வாக்களிக்க முடியுது? இதை விட ஒரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது சிராக் பாஸ்வான் கட்சியில் மற்றும் அல்லது ஐக்கிய ஜனதாதளத்துடைய ஒரு கட்சி பிரமுகருடைய பொண்ணு, அவங்களுடைய கையில் ரெண்டு விரல்லையும், ரெண்டு கையிலையும், இந்த கையில் ஒரு மைய, இந்த கையில் ஒரு மைய. அப்போ எத்தனை ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல. இந்த இந்த கட்சிக்கு இங்கே ஒரு ஓட்டு, இந்த கட்சிக்கு இங்கே ஒரு ஒரு ஓட்டு. இதுதான் இன்றைக்கு எஸ்ஐஆர் பீகாரில் நடந்த நிலைமை. மக்கள் எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் நடைபெற இருக்கிறது.
அங்க ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, காங்கிரஸ் பூத் ஏஜென்ட்டுகள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இது போன்ற குற்றச்சாட்டுகளை மட்டும்தான் சொல்லுவாங்களா, பூத்துல வேலையே பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இங்க நீங்க இந்த கேள்விக்கு அருமையான கேள்வி. பூத் லெவல் ஏஜென்ட்டுடைய வேலை என்ன சார்? வெளியிலிருந்து உங்களுடைய வாக்காளர் அட்டையை வாங்கி சரிபார்ப்பது. இங்க இருக்கு பாருங்க உங்க பேரா, ரைட் போங்க உள்ள, இவ்வளவுதான் பண்ண முடியும். மை வைப்பதிலிருந்து வாக்களிப்பதிலிருந்து இது அனைத்தும் பிஎல்ஏ டூனால பார்க்க முடியாது, வாக்கு முகவர்களால பார்க்க முடியாது. நீங்க வெளியவே இருப்பீங்க, அவ்வளவுதான் உங்களுடைய ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாங்க. வாக்களிக்கிற கூடிய இடத்துல பூத் லெவல் ஆபீசர்ஸ் தான் இருப்பாங்க. அவர்கள் எத்தனை வாக்கு வேணாலும் போடலாம். உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பையன், அவனது பாஜக கட்சியை உடைய சார்ந்த ஒரு பிரமுகருடைய பையன் எட்டு ஓட்டு போட்டான், ஞாபகம் இருக்கா? எட்டு ஓட்டு போட்டான் சார், உள்ள உட்காந்துட்டேன், எப்படி போட முடிஞ்சுச்சு? அப்ப நீங்க கேட்க வேண்டியது என்ன, பிஎல்ஏ டூ என்ன பண்ணாங்கன்ட்டு. அங்க இருக்கக்கூடிய பூத் லெவல் ஆபீசரை நம்ம கேள்வி கேட்கணும். பிஎல்ஏ டூ உடைய கட்சி பிரமுகர் எந்த வகையான தவறுமே இல்லை. கட்சி பிரமுகர் எல்லாம் வெளியே தான் இருக்க முடியும். பூத் ஆபீஸ்க்குள்ள பூத் போலிங் ஆபீசர் இருப்பாங்க.
இல்ல அந்த லிஸ்ட்டை சரி பார்க்க முடியும் இல்லையா? இப்ப பீகார் பிரேசில் மாடல் அழகிக்கு ஓட்டு இருக்குன்னா அந்த நம்ம வந்து பூத்துல இருக்கிற காங்கிரஸ் தெரியாதா பிரேசில் மாடல் அழகி இங்க எப்படி ஓட்டு இருக்கும்னு சொல்லி அதை அப்பவே தடுத்து நிறுத்திருக்கலாம்ல.
ஆமா, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, பிரேசில் மாடலை எங்க இருந்து கொண்டு வந்தீங்க?
இது போன்ற மீடியாக்கள் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
எங்கிருந்து கொண்டு வந்தீங்க பிரேசில் மாடல்ல?
ஹரியானாலே பூத் ஏஜென்ட் காங்கிரஸ்காரங்க இருக்காங்கல்ல.
இல்ல அதான் எங்கிருந்து கொண்டு வந்தீங்க? பிரேசில் மாடல்னே இங்க ராகுல் காந்தி தலைவர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தானே இன்னைக்கு மக்களுக்கு தெரியுது. என்னங்க இது கூத்தா இருக்கு. மக்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே எங்களுடைய காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் விளக்கெண்ணெய் ஊத்திட்டு தான் பாக்குறோம். இந்த கட்சி இல்ல, எந்த கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சி வாக்குகளை விடுவாங்களா? யாரும் விட மாட்டாங்க சார். நீங்க ஒரு போட்டோவோட வராங்க, அந்த ஐடென்டி கார்டை காமிக்கிறாங்க, செக் பண்றது பூத் லெவல் ஆபீசர், அங்க இருக்கக்கூடிய போலிங் ஆபீசர், அவங்க தான் செக் பண்றாங்க. அவர் யாருடைய கைப்பாவையாக இருக்கிறார்கள்? அவர்கள் தேர்தல் ஆணையத்துடைய கைப்பாவையாக இருக்கிறார்கள். அவர்கள் விட்டா இருபது ஓட்டு உள்ள போறது ஒரு டைம் தான், வெளியே வர்றது ஒரு டைம் தான். ஆனா வாக்களிப்பது எத்தனை முறை என்பதை எப்படி கண்காணிப்பது, எப்படி கிராஸ் செக் பண்ணுவது? இதற்கு தானே நாங்க சிசிடிவி ஆதாரம் கேட்கிறோம், சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏன் கேட்கிறோம்? இவர்கள் திருட்டுத்தனம் பண்ணுவாங்க. அப்படி பேர் அடிச்சார்ல மேயர் தேர்தலில், சண்டிகர் தேர்தலில் அப்படியே உட்கார்ந்துட்டே பேர் அடிச்சார் பாருங்க. அது மாதிரி வாக்களிக்க மாட்டார்களா என்ற ஒரு அத்தியாவசியமான ஒரு கண்காணிப்பை வைப்பதற்காகத்தான் ஹரியானாவின் தேர்தலின் போதே நாங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டோம். இந்த தேர்தல் ஆணையம் தடுக்க மறுத்தது. நாற்பத்தஞ்சு நாளும் சொன்னாங்க, அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை. அடிப்படை முகாந்திர ஆவணமாகவே கைப்பற்ற முடியாதுன்ட்டாங்க. எந்த அளவுக்கு கேலி கூத்து! என்ன தேர்தல் ஆணையமா இல்ல பாஜகவுடைய தேர்தல் ஆணையமா? பாஜகவின் முகமையாவே ஆகிவிட்டது. ஒவ்வொரு இடத்துலையும் இதை விட கூத்து பாருங்க. இந்த எலெக்ஷன் கமிஷனருக்கு எதை திண்டா பித்தம் தெளியும்னு தெரியாம இருக்கிறாரு. ஒரு நகைப்புக்குரிய விஷயம் பண்ணியிருக்காரு. Bihar has shown the way to the nation, the S I R with zero appeals and highest voter turnout since nineteen fifty one. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு பின்பாக அதிகப்படியான வாக்கு சதவீதத்தை இந்த முறை பீகார் கண்டிருக்கிறது. இதோட நிப்பாட்டினா பரவாயில்ல, எஸ்ஐஆருக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராம இப்படி நடந்திருக்கான். என்ன ஒரு ஒரு மிகப்பெரிய வடிகட்டின பொய்ய சொல்லியிருக்காரு.
இல்ல உண்மைதானே அது? வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு சொன்னீங்க, வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க. ஆனா இன்றைக்கு வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குல்ல, அப்போ எதிர்கட்சிகளுடைய பேச்செல்லாம் பொய்யா போச்சுன்னு நிரூபிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு.
ஒரே ஒரு விஷயம், எங்களுடைய தலைவன் பவன்கேரா அவர்கள் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி எண்பத்தி ஒன்பது லட்சம் கம்ப்ளைண்ட்டுகளை வாக்காளர் பட்டியலுடன் சேர்ந்து காங்கிரஸ் கட்சி நேரடியாக தேர்தல் கமிஷனிடம் போய் இவ்வளவு பேரை நீங்க தேவையில்லாம நீக்கிட்டீங்க, இவர்களுடைய எல்லா ஆவணமும் சரியாக இருக்கிறது, நாங்கள் நீங்க கேட்டீங்களே உங்க கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்கன்னு, நாங்க சரி பார்த்திருக்கிறோம், இதை ஏன் நீங்க சேர்க்கவில்லை என்று கேட்டதற்கு அதை தூக்கி குப்பையில போட்டு இப்ப வந்து ஜீரோ கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொன்னீங்கன்னா இதை விட ஒரு மோசடி எலெக்ஷன் கமிஷன் இந்த வரலாறு சுதந்திர நாட்டு கண்டதுண்டா? என்ன ஒரு பொய் பேசுறீங்க? எண்பத்தி ஒன்பது லட்சம் ஃபைலை கொண்டு போய் கொடுத்துமே ஜீரோ கம்ப்ளைண்ட் சொல்றீங்கன்னா நீங்கள் பாஜகவின் இந்திய நாட்டு பிரதமரை அதிபராக மாற்றுவதற்கான திட்டத்தை நீங்கள் தீட்டி விட்டீர்கள். அவரிடம் கையூட்டு பெற்று விட்டு தான் இன்றைக்கு எல்லா வேலையும் செய்றீங்க. உங்களுக்கு அவர்கள் என்ன பயனாளிகளாக மாற்றிவிட்டார்கள் என்பதை இந்திய நாடு மக்கள் தான் கவனிக்கணும். ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்க மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாடு. இதை விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு, தேர்தல் நடைமுறை விதி இருக்குது. உங்களுக்கு தெரியும், போன முறை அஜய் ராய் அவர்கள் எங்களுடைய இந்திய நாட்டு பிரதமர் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக இருந்த வேட்பாளர் முதல் ரவுண்டில் லீடிங் வந்தார். அவரு கையில சின்னதா ஒரு சின்னத்தை கை சின்னத்தை வச்சிட்டாருன்னு சொல்லிட்டு தேர்தல் நடத்தை விதிமுறையை மீறி விட்டாருன்னு உடனே உடனே அஞ்சு நிமிஷம் சார், அஞ்சு நிமிஷத்துல உடனே நடவடிக்கை எடுத்துச்சு அவர் மீது. நேத்து ஆனந்த் மிஸ்ரான்றவரு பீகார்ல வாக்களிக்கிறார். தோல்ல தன்னுடைய பாஜக சின்னத்தை போட்டு மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை வயலேஷன் பண்றாரு. அதை சமூக வலைதளத்தில் போறாரு. இந்த நொடி வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? யாரை சார்ந்திருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம்? யாருக்காக உழைக்கிறது இந்த தேர்தல் ஆணையம்? இதுக்கெல்லாம் பதில் உண்டா? சரி, இவ்வளவு மோசமா இருக்கே, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது இதே தமிழ்நாடு தேர்தல் நேரத்தில் இப்படி நம்ம விவாதம் பண்ண முடியுமா? பண்ணலாமா? தனிப்பட்ட ஒரு தொலைக்காட்சி பண்ணலாமா? இல்லை தனிப்பட்ட யூடியூப் பண்ணலாமா? பண்ணக்கூடாதுல்ல. ஆனா அரசு சேனலாக இருக்கக்கூடிய டிடி நியூஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, முதற்கட்ட தேர்தல் தான் நடைபெற்றிருக்கிறது, ரெண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற்றதுக்கு பின்பாக தான் எக்ஸிட் போலே வெடிவிடணும். இதுதான் அரசுடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய விதி. இது கூட தெரியாம இன்றைக்கு நே டிடி நியூஸ் என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏ is லீடிங்ன்றாங்க. எப்படி பாஜக கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகள் அதிகப்படியான வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று அரசு தொலைக்காட்சி வெளியிடுது சார். என்னைக்கு இவங்களுடைய சிம்பலை காவிமயமாக்கினாங்களோ அன்றைக்கே அது சங் பரிவார அமைப்புகளுக்கு இந்த டிடி தொலைக்காட்சியும் விலை போய்விட்டது என்பதில் எந்த மாற்று கருத்து இருக்கிறது? ஒரு மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது நீங்க சொல்லாமா என்டிஏ is leading? அதுவும் பிரைம் மினிஸ்டருடைய ட்விட்டரை டேக் பண்ணி வேற போடுறாங்க. எந்த அளவுக்கு பாஜக தன்னுடைய அரசு அமைப்புகளை எல்லாம் தன்வயப்படுத்தி வைத்திருக்கிறது, ஆட்டும் பொம்மையாக இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷனரை மாத்திருக்குன்னு பார்க்கலாம். இவர்களுக்கு மிகப்பெரிய மக்கள் ஆதரவுன்னு சொல்றீங்கல்ல. நேத்து தேர்தல் நடக்கிற நேரத்தில் வாக்குச்சாவடியை சோதனை செய்யறதுக்கு அங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் விஜய்குமார் சின்ஹா போறாரு. அவருடைய வாகனத்தை சாணத்தை வச்சு அடிக்கிறாங்க. நீங்க தான் சாணத்தை புனிதமா பார்ப்பவர்களாச்சே, சாணத்தை அபிஷேகம் நினைச்சிட்டு போலாமே, ஏன் அதை அச்சுறுத்தலா பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க? அவர் உடனே அடுத்த கருத்து எடுக்கிறார், கல்லை விட்டு வீசினதுக்கு உங்கள் நெஞ்சில் புல்டோசரை வைத்து ஏற்றுவோம்னு சொல்றாரு. ஒரு துணை முதலமைச்சருக்கு எப்படிங்க இவ்வளவு பெரிய திராணி வருது, தெம்பு வருது? யார் இவர்களை ஆற்றி வைப்பது? யார் இந்த இம்யூனிட்டி கொடுத்தது, ஸ்பெஷல் இம்யூனிட்டியை? ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் பீகார் மக்களை பார்த்து உங்கள் நெஞ்சில புல்டோசரை விட்டு ஏத்துவோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக என்று சொன்னால் பீகார் மக்கள் தான் உஷாராக இருக்க வேண்டும். இதே போலதான் தமிழ்நாடையும் தீக்கிரையாக்க பார்க்கிறது பாஜக அரசுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொரு நேரங்களையும் நாங்கள் சொல்லி வந்தோம், இவ்வளவு ஆதாரத்தை காட்டணும். தொடர்ந்து பாஜக டெல்லியில இருக்கக்கூடிய பாஜக உறுப்பினர்கள் எல்லாம் டெல்லியில பாஜக கட்சியை ஆட்சிக்கு மாற்றிவிட்டு பீகாருக்கும் சென்று பீகாரையும் பாஜக ஆளும் மாநிலமாக மாற்றுவதற்கான வேலையை செய்து வருகிறது என்றதை ஆதாரத்துடன் காட்டிவிட்டோம். இனி மக்கள் தான் முடிவு செய்யணும்.
இல்லை, இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்க, வாக்கு திருட்டு எல்லாமே நடந்திருக்குன்னு சொல்றீங்க. ஆனால் கள நிலவரத்தில் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு இல்லையா? கடந்த தேர்தலில் வரும்போது எட்டு சதவீதம் பக்கத்தில் உயர்ந்திருக்குல்ல. அப்போ எப்படி மக்கள்?
இல்ல, இந்த வாக்கு சதவீதத்திலேயே ஒரு பிரச்சனை இருக்கு சார். எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் பூபேந்திர சிங் ஹூடா சொல்றாரு, போலிங் டேட்டுடைய கடைசி டைம்ல ஈவினிங் டைம்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸிட் போலிங்ல அறுபத்தொரு சதவீதமாக தான் இன்னைக்கு டேட்டா இன்டர்நெட்ல டேட்டா வச்சிருந்தாங்க. திடீர்னு ராத்திரி போலிங் முடிஞ்சதுக்கு பின்பாக எக்ஸிட் டைமிங் முடிஞ்சதுக்கு பின்பாக அறுபத்தஞ்சு சதவீதமாக ஆக்கப்படுகிறது. இதுலயே ஒரு முறைகேடு இருக்கிறது. இதுதான் எங்களுடைய தலைவர்கள் எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. எங்க எல்லா இடத்துலையும் சதி, எல்லா இடத்துலையும் முறைகேடு, எல்லா நீங்க இத்தனை ஆண்டு காலமாக எவ்வாறு பாஜக தொடர்ந்து வெற்றிக்கு மேல் வெற்றி, எப்படி வெற்றிக்கு மேல் வெற்றி? எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி இன்றைக்கு தோலுரித்து காட்டி விட்டார். தேர்தல் கமிஷனும் மற்றும் தேர்தல் கமிஷனுடைய இதர மிஷினரிகள் எல்லாம் சேர்ந்துதான் எல்லா மாநிலங்களையும் பாஜகவை வெற்றி வாய்ப்பை தக்க வைப்பதற்கு துணை போயிருக்கிறது. அதற்கு பாஜக உறுப்பினரும் இருப்பன்றாங்க. கேரளால இருக்கக்கூடிய பாஜகவுடைய வைஸ் பிரசிடென்ட் சொல்றாரு, நாங்கள் எங்களுக்கு தேவை என்றால் ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கூட ஆளை கொண்டு வந்து வாக்களிக்க வைப்போன்ட்டு. எங்கிருந்து இந்த இவர்களுக்கு தைரியம் வருது? உண்மைதானே? டெல்லியில இருந்து கொண்டு வந்து பீகார்ல வாக்களிக்க வச்சிருக்காங்கல்ல. ஒரு ஓட்டுல கவர்மெண்டே கலந்த வரலாறுலாம் நம்மளுக்கு இல்ல. இத்தனை போலி ஓட்டுகள் போட்டிருக்கிறாங்களே சார். இதற்கு முன்பாக எங்களுடைய தலைவர் அந்த தேர்தலுக்கு முதல் நாளே பத்திரிகையாளர் சந்திப்புல தெளிவாக காட்டினார், யாரெல்லாம் முறைகேடாக நடைபெற இருக்கிறது, எது மாதிரியான சதிகள் எல்லாம் நடைபெற இருக்கிறது என்பதை காட்டினார். இன்றைக்கு அந்த சதிகள் எல்லாம் நடந்திருக்கிறது. இந்த சதிகள் மூலியமாக தான் பாஜகவிற்கான வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது.
நன்றி, நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.